அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதிலிருந்து முடியரசன் பற்றி T N P S C கேட்ட கேள்விகள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். முடியரசன் தொடர்பான கேள்விகளில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவர்களோட நூல்கள் என்னென்னங்கிறத அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதே மாதிரி அவருடைய சிறப்பு பெயர் என்ன, திராவிட நாட்டின் வானம்பாடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவியரசு என்ற பெயர்களால் சிறப்பிக்கப்படுகிறார். இவரோட இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரைராசு அப்படிங்கிறது. இவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இது பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து தமிழில் நானிலம் படைத்தவன் முடியரசனால் அது இயற்றப்பட்டது. அது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான, அதாவது நூல்வெளியில் முக்கியமான கேள்விகளாக வருது. வாங்க முடியரசனை பற்றி பார்த்துடலாம். பொறுத்துக, இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பொறுத்துக ரிலேட்டட்னா நீங்கள் மற்றதையும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மருதகாசி அவர் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம் என்று போற்றப்படுபவர். வாணிதாசன் என்னன்னு அழைக்கப்படுகிறாருன்னா அவருடைய பட்டப்பெயர் பாவலர்மணி. சுரதா கலை மாமணி, முடியரசன் கவியரசு என்று சிறப்பிக்கப்படுகிறார். இதெல்லாம் பழைய கொஸ்டின், இரண்டாயிரத்தி பத்துல வந்த கேள்வியில். ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் தான். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவராவார். அடுத்த ஒன்று பொறுத்துக, அதாவது நூல், அதாவது ஆசிரியர் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. முடியரசன் இப்போதான் நம்ம பார்த்தோம், அவருடைய நூல் காவியப்பாவை. சச்சிதானந்தன் இவர் இயற்றியது ஆனந்தத்தேன். குமரகுருபரர் சகலகலா வள்ளிமாலை. கண்ணதாசன் மாங்கனி, அதாவது ஆட்டனத்தி ஆதிமந்தி மாங்கனி இதெல்லாம் வந்து கண்ணதாசனால் இயற்றப்பட்டது. அடுத்த ஒன்று பொறுத்துக. சுரதா, சுரதா வந்து பார்த்திங்கன்னா எச்சில் இரவு. முடியரசன் பூங்கொடி. அதே மாதிரி வாணிதாசன் கொடிமுல்லை. ஆலந்தூர் கோ மோகனரங்கன் அவர் இயற்றியது பள்ளி பறவைகள் அப்படிங்கிற நூலாகும். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்று பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? அப்போ முடியரசுக்கு முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டம் யாரால் வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளாருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. கீழ் காண்பவனவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? இதில் நம்ம பார்த்ததுதான் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம்லாம் அவரோடது. இயேசு காவியம் வந்து பார்த்திங்கன்னா அவரோடது இல்லாதது. இயேசு காவியத்தை இயற்றியவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கண்ணதாசன் அவர்கள்.
கண்ணதாசன் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பொறுத்துகளை தான். பூங்கொடி, இதெல்லாம் ஞாபகம் வந்துடும். முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி இப்போ தான் சொன்னேன் கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா அவர்களால் இயற்றப்பட்டது. அடுத்த ஒன்று பாருங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நூல்கள் ரிலேட்டடாக தான். வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன் அவர்களால் அந்த நூல் இயற்றப்பட்டது. காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார்? முடியரசனோட பணி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தமிழாசிரியர். எங்கு பணியாற்றினார்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவன் பணியாற்றியவர் முடியரசன் ஆவார். கவிஞர் முடியரசன் எழுதாத நூல், இதை பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிருவோம். தேன்மலை என்பது சுரதா அவர்களால் இயற்றப்பட்டது. அப்போ காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடியெல்லாம் வந்து முடியரசனால் எழுதப்பட்ட நூல்கள். தேன்மலை சுரதாவால் இயற்றப்பட்டது. முடியரசன் இயற்றாத நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணே நூல் தான் ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. நீலமேகம் என்பது முடியரசனால் இயற்றப்படாத நூலாகும். அடுத்த கேள்வி அவரோட சிறப்பு பெயர்ல திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் வந்து முடியரசன். இது சிக்ஸ்த்தில் நூல்வெளியிலேயே இந்த லைன் வந்து இருக்கும். அதாவது திராவிட நாட்டின் வானம்பாடி என்றும் கவியரசு என்றும் போற்றப்படுபவர் முடியரசன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் முடியரசன் ரிலேட்டடாக அவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன, நூல்கள் என்னென்னங்கிறத கேள்விகளாக வந்திருக்கு. அதை ரொம்ப நல்லா பார்த்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.